சமூக அநீதிகளுக்கு எதிராக, சமூக விடுதலைக்காக சமயத்தையே ஆயுதமாக பயன்படுத்த எல்லா சமயத்திலும் கபீர் போன்றோர் இந்தியாவிற்கு தேவை. இந்த கட்டுரை ரகுபதி ஐயா அவர்களால் June பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று Hindu Tamil Thizai நாளிதழில் வெளியாகி உள்ளது. நவீன இந்தியாவின் உயிர் நாடியான வேற்றுமையில் ஒற்றுமை என்ற கருத்தை வலுவாக விதைத்தவர்களில் மிக முக்கியமானவர் கவிஞரும் ஆன்மீக ஞானியுமான கபீர். கபீரின் சமாதி கோயிலாகவும் தர்காவாகவும் அருகருகே அமைந்துள்ள அற்புதத்தை உத்தரப்பிரதேச மாநிலத்தின் மகர் நகரில் பார்க்கலாம். பிரதமர் மோடி, குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் முதல் லட்சக்கணக்கான சாமானிய இந்தியர்கள் வரை ஜாதி மத வேறுபாடின்றி கபீரின் நினைவிடத்தில் இன்றும் வழிபாடு செய்கின்றனர். கபீர் இந்துக்களால் துறவியாகவும் முஸ்லிம்களால் பக்கிரியாகவும் போற்றப்படுகிறார். பதினஞ்சாம் நூற்றாண்டில் காசி நகரில் பிராமண குடும்பத்தில் பிறந்த அனாதை குழந்தையான அவரை இஸ்லாமிய நெசவாளர் குடும்பம் வளர்த்தது. ராமானுச்சாரியாரின் வழிவந்த ராமானந்தாச்சாரியார் காசி நகரில் சமத்துவ பக்தி கொள்கையை அக்காலத்தில் பரவிட வழி வழி செய்து வந்தார். அவரது சீடர்களில் தாழ்த்தப்பட்டவர்களும் செருப்பு தைப்பவர்களும் நாவிதர்களும் பிராமணர்களும் சிற்றரசர்களும் இருந்தனர். கபீருக்கு அவர் ராம மந்திரத்தை உபதேசித்தார். கபீரது ராம் இப்பிரபஞ்ச நாயகன், மதங்களை தேசங்களை இனங்களை கடந்தவன். கடவுளுக்கு மதமோ ஜாதியோ நாடோ இனமோ கிடையாது என்ற எளிய ஆனால் அடிப்படையான உண்மையை கபீர் எடுத்துரைத்த போது அவரது பின்னால் ஆயிரக்கணக்கானவர்கள் திரண்டனர். சமயங்கள் பல இருந்த காசி நகரில் சமயங்களை கடந்த ஆன்மீக மொழியில் கபீர் பேசினார். அக்காலத்தில் காசி நகரம் பல நம்பிக்கைகளும் கூடி வாழும் இடமாயிருந்தது. சைவம், வைணவம், பௌத்தம், சமணம், சூபியிசம் என பல்வேறு சமயத்தவர்களும் வாழ்ந்த இடம் காசி. புத்தர் காசி அருகிலுள்ள சாரநாத்தில் தான் தனது முதல் உபதேசத்தை தொடங்கினார். புரோகிதர்கள், சடங்குகள், மூட பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றின் கலவையாக காசி இருந்தது. அந்த நகரில் பிராமணராகவும் இஸ்லாமியராகவும் ராம பக்தராகவும் ரஹீமை தொழுபவராகவும் நெசவாளராகவும் ஞானியாகவும் இருந்தார் கபீர். ஞானியாக இருந்தபோது தொ நெசவு தொழிலை அவர் விடவில்லை. எழுத்தறிவில்லாத கபீர் ஆன்மீக பாடல்களை வாய்மொழியில் வழங்கினார். கபீரின் பாடல்கள் மக்கள் மொழிகளான பிரஜா, போஜ்புரி, அவதி ஆகியவற்றால் தெரு பாடகர்களால், கிராமிய கவிஞர்களால், ஞான கிறுக்கர்களால் கங்கை சமவெளிக்கு அப்பாலும் குஜராத் வரை பரவின. கபீரின் சிறந்த பாடல்களை ரவீந்திரநாத் தாகூர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த பின்னர் உலகமெங்கும் கபீரின் கருத்துக்கள் பரவின.
ராமானந்தரின் மற்றொரு சீடரான ரவிதாசர் செருப்பு தைக்கும் தொழிலாளி. சீக்கிய மதத்தின் நிறுவனரான குருநானக், ராமானந்தர், கபீர், ரவிதாசர் ஆகியோரின் ஞான பாடல்கள் சீக்கியர்களின் புனித நூலான குரு கிரந்தத்தில் தொகுக்கப்பட்ட பின் வட இந்தியா முழுமையும் சமூக சமத்துவத்துக்கான குரல் சமயத்தின் வழியாக ஒலித்தது. கபீர், ரவிதாசர், குருநானக் போன்றவர்கள் சமூக விடுதலைக்காகவும் மூட நம்பிக்கைகளுக்கு எதிராகவும் எளியவர்களின் உரிமைக்காகவும் சமயத்தையே ஆயுதமாக எடுத்தனர். கபீரின் பக்தி கவிதைகள் புரட்சி கருத்துக்களை கூறின. ஏழைகளை ஒடுக்காதே, யாருமற்றவர்கள் என நினைக்காதே, ஏழையின் பெருமூச்சு இரும்பையும் பொசுக்கும் என்ற கபீரின் பாடல் ஏழைகளின் விடுதலைக்கான குரலாக இருந்தது. ஜபமாலை உருட்டும் போது மனச்சாட்சியை உருட்டிப்பார், உனதுள்ளே நான் உள்ளேன் என்ற கபீரின் கருத்து அக்காலத்தில் பெரும் எழுச்சியை உண்டாக்கியது. ஆலயத்தில் தேடாதே, மசூதியில் தேடாதே, கைலாயத்தில் தேடாதே, காபாவில் தேடாதே, உள்மனதில் தேடு, உன்னிடத்தில் நான் உள்ளேன். மண்ணுக்குள் புதையுண்டு புல் முளைக்கும் முன் நீ செல்வமும் புகழும் தரும் செருக்கை விட்டுவிடு என்று அவருடைய கவிகள் இருக்கின்றன. தனது இறுதி காலத்தில் காசியை விடுத்து கங்கை சமவெளி முழுவதும் கால்நடையாக நடந்து சமய சமத்துவ கருத்துக்களை கபீர் பரவச் செய்தார். காசியில் இறந்தால் முக்தி என்ற நம்பிக்கையை மாற்ற அகிலமெங்கும் ஆண்டவன் இருக்கிறான் என்ற நம்பிக்கையை வலுப்படுத்த மகர் நகரில் தனது இறுதி காலத்தை கழித்தார். கபீர் இறந்த பின்னர் அவரது நினைவிடத்தில் இந்துக்கள் கோயிலையும் முஸ்லிம்கள் தர்காவையும் கட்டி வழிபடுகின்றனர். சமய பிரிவுகளை தாண்டி ஆன்மீக தளத்துக்கு மக்களை அவர் எடுத்துச் செல்ல முயன்றார் என்பதே அவரது கவிதைகள் சொல்லும் செய்தி. சமயம் என்பது இருமுனைகளை கொண்டவாள். அதனை சமூக அநீதிகளுக்கு எதிராக சமூக விடுதலைக்காக கபீர் வெற்றிகரமாக பயன்படுத்தினார். மக்களுக்கு பல்வேறு காரணங்களுக்காக சமயம் தேவைப்படுகிறது என்றார் அம்பேத்கர். சமயமற்ற இந்தியா நடைமுறையில் சாத்தியமற்றது. சமய வெறிக்கும் சமய நம்பிக்கைக்கும் இடையில் மிகப்பெரிய வேறுபாடு உள்ளது. கபீர் இச்சிக்கலை மிக நுட்பமாக கையாண்டார். வைரத்தை வைரத்தால் அறுப்பது போல் சமய நம்பிக்கைகளை கொண்டே சமயத்தின் அநீதிகளை அறுக்க கபீர் முயன்றார். சித்தர்களும் ராமலிங்க அடிகளார்களும் தமிழ் மண்ணில் இத்தகைய பணிகளை செய்தனர். உண்மையான சமயமும் ஆன்மீகமும் அமைதியையும் அன்பையும் ஒற்றுமையை வளர்க்கும். போலி சமயமும் மோசடி ஆன்மீகமும் வன்முறையையும் வெறுப்பையும் பிரிவினையும் தூண்டு என்ற செய்தி கபீரின் வாழ்வு நமக்கு உணர்த்துகிறது. ஆன்மீகத்தில் சமூக நீதி என்ற விடுதலை செய்தியை கபீர், குருநானக், ரவிதாசர் போன்ற ஞானிகள் இந்தியாவுக்கு தந்தனர். மத துவேஷங்களை கடந்த நவீன இந்தியாவை, சமூக நீதி நிறைந்த புதிய இந்தியாவை உருவாக்கிட அவர்கள் பாடுபட்டனர். சமீப காலத்தில் ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், நாராயணகுரு, காந்தி உள்ளிட்டோர் சமத்துவமும் அமைதியும் அன்பும் நிறைந்த புதிய இந்தியாவை உருவாக்குவதற்கு பெரும்பாடுபட்டனர்.
இதே போல இன்றைய ஹிந்துத்துவ கருத்துக்களையும் எல்லா சமயங்களிலும் நிலவும் சமூக அநீதிகளுக்கு எதிராகவும் பேசுவதற்கும் செயல்படுவதற்கும் இந்தியாவிற்கு கபீர்களும் குருநானக்குகளும் ரவிதாசர்களும் அநேகர் தேவைப்படுகிறார்கள். ஆமேன். அப்படியே நடக்கட்டும்.